குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமூலர் வரலாறு என்ற தலைப்பின் கீழ் வரும் 90வது பாடல். திருமந்திரத்தில் விளக்கப்பட்டவை. ஞேயத்தை ஞானத்தை ஞாதுருவத்தினை மாயத்தை மா மாயை தன்னில் வரும் பறை ஆயத்தை அச்சிவம் தன்னை யாகோசர வீயத்தை முற்றம் விளக்கியிட்டேனே. ஞேயம் அப்படின்னா அறியப்படும் பொருள், ஞானம் அப்படின்னா அறிவு, ஞாதுருவத்து அப்படின்னா சாரியை அறிபவன் அப்படின்னும், மாயை அப்படின்னா அசுத்த மாயை அப்படின்னும், மாமாயை அப்படின்னா சுத்த மாயை அப்படின்னும் அர்த்தம். பறை ஆயம் அப்படின்னா சக்திகளின் கூட்டம், அகோசர வீயம் அப்படின்னா கண்ணுக்கு புலப்படாமல் நின்ற விதை போன்ற பொருள், சொரூப சிவன் அப்படின்னா பற்றப்படாதது, வீயம் அப்படின்னா பீஜம் என்பதன் திரிபு, அதாவது வித்து அப்படின்னு அர்த்தம். அறியப்படும் பொருளையும் அறியும் அறிவையும் அறிபவனையும் மாயையின் விவரங்களையும் சுத்த மாயையில் விளங்கும் பறை ஆதி இச்சை ஞானம் கிரியை என்கின்ற சக்தியின் கூட்டத்தையும் அந்த சக்திகளில் விளங்கும் சிவத்தையும் சொரூப சிவத்தின் பிரபாவத்தையும் இவை யாவற்றையும் இத்திருமந்திரத்தில் நான் விளக்கியுள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 91. அவன் ஆணைப்படி வந்தேன் விளக்கி பரம் ஆகும் மெய்ஞான சோதி அளப்பில் பெருமையின் ஆனந்த நந்தி துலக்கு அரும் ஆனந்த கூத்தன் சொற்போந்து வளப்பின் கையிலை வழியில் வந்தேனே. துலக்கருதல் அப்படின்னா அசைவில்லாமல் இருத்தல், சொரூப சிவத்திற்கு அசைவு இல்லை. சொல் அப்படின்னா ஆணை, அளப்பில் அப்படின்னா அளவற்ற, கையிலை வழியில் வந்தேன் அப்படின்னா திருக்கைலாய மலையில் உள்ள நந்தி மரபில் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேல் கூறப்பட்டவற்றை விளக்கியவன் இறைவன். அகோசர வித்து நிலையை கூறப்போனால் அது பரம் என்ற பெயருடன் அறிவுமயமான சோதியாகும். ஆனந்த நந்தியானவன் அளவில்லாத பெருமையுடையவன். அசைவற்றிருக்கும் அந்த ஆனந்த நடராச பெருமானின் ஆணையின்படி சிறந்த திருக்கைலாய மலையினின்றும் இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 92. மெய்ஞானம் பெற்றேன் நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவம் ஆயினேன் நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நன்னினேன் நந்தி அருளாலே நான் இருந்தேனே. மூலன் அப்படின்னா மூலன் என்ற பெயர் உடைய இடையன், மூலாதாரத்தில் உள்ள ருத்திரன். திருமூலருக்கு இறைவன் சதாசிவன் என பெயர் சூட்டினான். சதாசிவன் அப்படின்னா நெற்றி சக்கரத்தில் விளங்குபவன் அப்படின்னு அர்த்தம். இவர் குருநாதரால் மூலாதாரத்தில் உள்ள இறைவனை கண்டு நெற்றியில் விளங்கும் சதாசிவத்தை கூடினார் அப்படின்னு அர்த்தம். சிவகுருநாதனின் அருளால் மூலாதாரத்தில் உள்ள ருத்திரனை நாடி பின்பு குருவின் அருளால் சதாசிவமூர்த்தி ஆனேன். சிவகுருநாதனின் அருளால் உண்மையான ஞானத்தினை பெற்றேன். சிவகுருவின் அருளால் நான் நிலை பெற்றிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 93. திருமூலர் நாதாந்த நிலையில் விளங்கினார். இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அருக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆரழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானே. மூலாதாரத்தில் உள்ள சிவசக்தி மேலே செல்லும் போது பிரணவத்தின் உச்சியை எய்தும். மந்திரங்கள் நாத வடிவானவை. அவை பிரணவத்தின் முடிவாகும். பிரணவம் என்ற நாதம் முடிந்த நாதாந்த நிலையில் கதிரவனும் திங்களும் கதிர்களை வீச பிரணவ உச்சியில் ஆன்மாவானது பேரொளிமயமாய் விளங்கும். அருக்கன் அப்படின்னா கதிரவன், பிரணவம் அப்படின்னா ஆ உ மா இவை மூன்றும் கூடியது அப்படின்னு அர்த்தம். ரிக் வடிவமான வேதத்தில் எண்ணற்ற மந்திரங்கள் உள்ளன. அவை யாவும் நுண்மையான பிரணவத்தின் உச்சியில் கதிரவனும் சந்திரனும் தம் ஒளிகளை ஆன்ம பேரொளியில் வெளிப்படுத்தும். அந்நிலையில் பொன்னொளி போன்ற கிரணங்கள் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 94. எப்போதும் இறைவனை புகழ்வேன் பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும் முயற்றுவன் ஓங்கு ஒளி வண்ணன் எம் மானை இயல்திகழ் சோதி இறைவனும் ஆமே. பிதற்றுதல் அப்படின்னா புகழ்ந்து கூறுதல், மகிழ்ச்சியால் தொடர்பானவற்றையும் தொடர்பற்றவற்றையும் மிகுதியாய் கூறுதல் அப்படின்னு அர்த்தம். இயற்றுவன் அப்படின்னா தியானம் செய்வேன். நந்தி என்னும் பெயர் உடைய இறைவனின் புகழை எப்போதும் புகழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இரவிலும் பகலிலும் அப்பெருமானை என் மனதில் வைத்து தியானிப்பேன். சுய ஒளி உடையவனும் என் தலைவனும் ஆன இறைவனை அடைய முயல்வேன். அப்பெருமான் இயல்பாகவே திகழும் ஒளி வடிவினன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அவை அடக்கம் என்ற தலைப்பின் கீழ் வரும் 95வது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.